ஏழு வெரைட்டி ஏழு நிமிஷம் நிமிஷம் அந்த நம்ம வந்து பாடியில இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தை நம்ம ரெனீவல் பண்ணிக்கிறோம் ஓகே பாருங்க ஃபஸ்ட்டு இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு வெரைட்டி தான் ஒரு வெரைட்டி ஒரு நாற்பது குத்து இதுல ஒரு நாற்பது பத்து ஓகே ரெண்டாவது வலது கையை எப்படி மேல வச்சுக்கிட்டு ஓகே இது ஒரு நாற்பது பாட்டி

ஒரு நிமிஷம் அது ஐம்பது தட்டோ அறுபது தட்டோ இல்ல நூறு தட்டா கூட இருக்கலாம் பண்ணீங்கன்னா இது வந்து மொத்த நம்ம பாடியில ஏழு சக்கராஸ் இருக்கு சுவாதிஷ்டானம் மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம் அனாகதம் விசுத்தி ஆகினா சக்கரம் துரிய சக்கரம்னு ஏழு சக்கராஸ் இருக்கு இல்லையா இப்படி தட்டும் போது அந்த ஏழு சக்கராசுமே ஆக்டிவேட் ஆகும் உங்களுக்கு நல்ல மெமரி பவர் நல்ல பாசிட்டிவ் தாட் அப்படியே எனர்ஜி ஏறும் சரி இது எப்ப உணர்வீங்கன்னா போர் டேஸ்ல உணர்ந்துருவீங்க ஆக ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கேன்னு போர் டேஸ்ல தெரிஞ்சிருவோம் நாலு இப்ப அஞ்சாவது இந்த கையில மேட்டு பகுதி இருக்கு இல்லையா இப்படி இது கூட வலிக்குமே இதுவும் வலிக்கும் இது அற்புதமான பயிற்சி இது வந்து ஒரு நிமிஷத்துக்கு நீங்க வந்து ஒரு ஐம்பது அறுபது தட்டு தட்டுங்க தட்டுனா ஜீரண உறுப்பு அட்டகாசமா ஜீரணமாகும் ஜீரணம் ரொம்ப நல்லா எல்லாருக்குமே வியாதி வர்றதுக்கு காரணம் ஜீரண கோளாறு தான் நிஜம் அந்த ஒரு கோளாறுனாலதான் எல்லா எஃபெக்ட்டுமே வருது ஆனா இப்படி நீங்க வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை நாளைக்கு இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ஜீரண உறுப்பு நல்ல ஸ்டாண்டர்ட் ஆகிடும் காலையில பாத்ரூம் போயிட்டு வந்து எம்டி ஸ்டமக்ல தாங்க பயிற்சியே பண்ணணும் ரொம்ப நல்லா இருக்கும் சரி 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 இப்ப ஆறாவது பாருங்கள் எப்படி வைக்கிறேன் கையை எப்படி வச்சுட்டு இப்படி தேய்க்கிறீங்க சரிடில் சரி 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 ம் இப்படி தேய்க்கிறீங்க இல்லையா சரி இப்படி தேய்க்கும் போது இந்த தோள்பட்டை வலிக்கவே வலிக்காது வாழ்நாள் முழுக்க அதுலேருந்து இந்த கழுத்து வரைக்கும் எல்லாமே கிளியர் ஆகிடும் எல்லாம் கியூர் ஆகிடும் இந்த வயசு அவர் இருந்தால் கூட முடியும் இது எல்லாம் வேணாலும் முடியும் தொண்ணூறு வயசு வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் அப்புறம் ஏழாவது லாஸ்ட் பயிற்சி

என்ன இது பிளட் கவுண்டிங் வந்து ஹெவியாக கூடும் பிளட் கவுண்டிங் அட்டகாசமாக இன்க்ரீஸ் ஆகும் அதுக்காக தொடர்ந்து தினம் காலையில் பண்ணுங்க ஒரு வித்தியாசமான உணர்வு நமக்கு வரும் வாழ்க வளமுடன்